Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலில் வந்து ஒரு அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடிட்டர் சார் வந்து இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அந்த ஜீப்பு ஆக்சுவலாக நம்ம விஜய் வச்சுருக்க கார் தாங்க, அதை வச்சுட்டு திருச்சிராப்பள்ளின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்கிறது தான் வந்து நம்முடைய எடிட்டர் போட்டு சீரியல் நேம் எதுவும் போடலை, ஜஸ்ட் இந்த மாதிரி வெஹிக்கிள் மட்டும் கொடுத்துருக்காரு திருச்சின்னு சொல்லிட்டு. ஸோ இது மார்னிங்லேருந்து ஆக்சுவலாக நம்ம வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இது மகாநதி ஷூட் தானா, மகாநதி சீரியல் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. Because நம்ம விஜய் யூஸ் பண்ண காரு, ஸோ கண்டிப்பாக இப்போ விஜய் தனியாக ட்ராவல் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. Because நம்மளுடைய ஹீரோனி காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் போகிறதா வந்து அறிக்கை விட்டுருக்குறாங்க வெள்ளிக்கிழமை. ஸோ இதை வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்களா அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருக்கனால, என்ன திருச்சியில் என்ன வேலையாக இருக்கும், கொடைக்கானலில் கொடைக்கானல் தானே போகணும் அப்படின்ற மாதிரி கதைக்களம் போயின்னு இருக்குது. ஸோ இதுதான் இது இது வந்து மகாநதி சீரியல் தானா அப்படின்ற ஒரு கெஸ்ஸோடு தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அதை கன்ஃபர்மேஷனும் பண்ணுறாங்க, இது வந்து மகாநதி சீரியல் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு. But as of now shooting ஸ்பாட்டில் வந்து எதுவும் ஷூட்டிங் ட்ராக் போகிற மாதிரி எதுவும் பிடிஎஸும் வரல. அதாவது ஆக்டர்ஸும் யாரும் வந்து அசம்பிள் ஆகலை மகாநதி சீரியலில் வந்து ஷூட் எடுக்கிற மாதிரி பிடிஎஸும் எதுவும் கிடையாது. இது இந்த கிளிப்ஸு சப்போஸ் மகாநதி சீரியலாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது முன்னாடியும் கூட எடுத்து வச்சிருக்கலாம். சப்போஸ் அந்த இப்போ வந்து அதை வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக எடிட்டர் வந்து போட்டிருக்கலாம், இது வந்து மகாநதி சீரியல் தான் அப்படின்னு ஒரு கன்ஃபியூ கன்ஃபியூஸ் பண்ணுற ஃபேனை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு இதுவும் போடலாம். Because as of now shooting இல்லைங்க, ஐயனார் துணைக்கு தான் வந்து ப்ரொடக்ஷன் டீம் வந்து போயிருக்கிறாங்க, ஷூட் வந்து போயிட்டுருக்கு. சப்போஸ் நம்ம சப்போஸ் அவங்க திருச்சியில் தான் ஷூட் எடுக்கணும்னா ஆக்சுவலாக ஐயனார் துணையிலே வந்து நம்ம ப்ரொடக்ஷன் டீம் வந்து நீலகிரின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஎம்லேயே ஷூட்டை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு அவங்க மெனக்கடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ரியலிஸ்டிக்காக இருக்கணும்னா கூட அந்தளவுக்குலாம் நம்ம டீம் வந்து போகாது. ப்ளஸ் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அவங்க எப்படி ரெடியூஸ் பண்ணிவிட்டு அது மூலிமா எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடியுன்றத ஒரு கெயினை மட்டும்தான் ப்ரொடக்ஷன் டீம் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? அது வந்து shooting spot just location tag பண்ணுவாங்க, பட் ஜஸ்ட் கவர் பண்ண அந்த கேமரா சீன்ஸ் தான் இருக்கும். ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து சென்னையில் தான் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கோம் மொரர்லெஸ். பார்ப்போங்க, அடுத்த பிடிஎஸ் எதனா வந்ததுன்னா நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம் லொக்கேஷனை, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.